மனதில் பட்டதை பளிச்சென்று பேசும் மகர ராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக அமையப் போகிறது. உங்கள் தாயாரின் உடல் நலம் மேம்படும். உங்கள் தாயாரால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. உங்களுக்கு பேச்சில் இனிமை கூடும். நீங்கள் பேசுவது அனைவரும் ரசிப்பார்கள். உங்கள் பேச்சுக்கு அனைவரும் கட்டுப்படுவார்கள். என்றாலும் கூட அனாவசியமான பேச்சை குறைத்து கொள்வது நல்லது. இந்த ஆண்டு வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் உங்கள் செலவை கட்டுக்குள் வைத்து கொண்டிருந்தால் பணம் பாதுகாக்கப்படும். உங்கள் உடல் நலனில் குறைவு ஏற்பட்டால் அதை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக மருத்துவரை சென்று பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. மகர ராசி பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறவுகள் மேம்படும். மகர ராசி அன்பர்கள் பணியில் இருப்பவர்களுக்கு பணியில் முன்னேற்றம் உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் திறமைகள் மேலதிகாரிக்கு தெரிய வரும். அதனால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் இருக்கும் மகர ராசி நேயர்கள் தொழிலுக்காக கடன் வாங்குவதை தள்ளி போடுவது நல்லது. தொழிலில் கவனமாக இருந்தால் தொழிலில் பெரும் நஷ்டம் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த ஆண்டில் சிறந்த பலன்களை பெறும் மகர ராசி நேயர்கள் மேலும் சிறப்பு பெற மகாலட்சுமி வழிபாட்டை தொடர்வது நல்லது.